தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பெங்களூர் சென்று அங்கு வந்திருந்த காந்தியாரை சந்திக்கின்றார். அப்போதுதான் அவருக்கு தெரிகின்றது, காந்தியார் கூட சனாதனவாதத்தை ஏற்பவராக இருக்கின்றார் என்கின்ற கருத்து அவருக்கு ஏற்பட்ட பிறகு இனி காந்தியை நம்பி பயனில்லை, காந்தியால் எந்தவித சகோ சாதி சமத்துவ உள்ள சமத்துவமான சமுதாயத்தை உருவாக்க முடியாது என்கின்ற சிந்தனையோடு பெரியார் அவர்கள் தீவிரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிலே நீதி கட்சியை வெளிப்படையாக ஆதரிக்க தொடங்குகின்றார். நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே நீதி கட்சி தோன்றிய போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில்தான் பெரியார் நீதி கட்சியை ஆதரித்து பேசுகின்றார். அதற்கு பின் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டிலே நீதி கட்சியின் தலைவராகவும் மாறுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டிலே ராஜாஜி சென்னை பிரசிடென்சி என்று சொல்லுகின்ற சென்னை அரசியல் ஆளுமை பரப்பில் பிரதமர் என்று அப்போது சொல்வார்கள். முதலமைச்சருக்கு முதலமைச்சர் என்று நாம் இன்று சொல்லுகின்ற மாதிரி அன்று பிரதமர் என்று சொல்லுவார்கள். சென்னை ராஜதானி பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ராஜாஜி பொறுப்பு ஏற்கின்றார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டிலே இந்தி கட்டாயம் என்று சொல்லுகின்ற ஒரு நிலை வந்த போது பெரியார் சீறி எழுகின்றார். பெரியார் தலைமையிலே இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கின்றது. அந்த போராட்டத்தில் தான் தனிநாடு கோரிக்கையை அவர் முன்ன முன்னெடுத்து செல்கின்றார். இனி தமிழ்நாடு தனி திராவிட நாடு திராவிடருக்கே என்ற கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக ஏற்பட்டது. அதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை அந்த கோரிக்கையை மிக வலுவாக பெரியார் வற்புறுத்தினார். அந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஆயிரத்தி இதற்கிடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகமும் தன்னுடைய கோரிக்கையாக திராவிட நாடு திராவிடருக்கே என்ற கொள்கையை முன்னெடுத்து செல்கின்றது. இந்த நிலையில் ஒரு கட்டத்திலே பெரியார் சொல்கின்றார், இனி திராவிட நாடு திராவிடருக்கே என்று திராவிடர்களை நம்பி பயனில்லை, தமிழ்நாடு தமிழருக்கே என்று அவர் பொற்கொடி வைத்துகின்ற சூழ்நிலையை காண்கின்றோம். இத்தகைய நிலையில் நான் பொதுவாக இந்த கண்ணோட்டத்தை சொன்னால் கூட இந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது, எத்தகைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன, சமுதாய சீர்திருத்தம் எவ்வாறு அற ஒரு இயக்கமாக வலுப்பெற்றது என்பதை தந்தை பெரியார் அவர்களால் நாம் அந்த இயக்கம் முன்னெடுத்து செல்லப்பட்டதும் அது மிக தீவிரமாக மிக வலுவாக பெரியார் அவர்களால் இடைவிடாமல் எந்த விதமான அச்சுறுத்தலுக்கும் பயப்படாமல் துணிவாக அவர் அந்த கருத்தினை விதைத்தார், எடுத்து சென்றார் என்பதற்கு முன்னோட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலே பிப்ரவரி பதினாறு பதினேழாம் நாளில் செங்கற்பட்டிலே நடந்த அந்த சுயமரியாதை இயக்கத்தில் பதினெ பதினெட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. அந்த பதினெட்டு தீர்மானங்களில் பதினேழாவது தீர்மானம் தந்தை பெரியார் அவர்கள் செய்கின்ற இந்த இயக்க பணிகளை பாராட்டி அவரை பாராட்டும் வகையிலே வடிவமைக்கப்பட்ட தீர்மானமாகும். எஞ்சிய பதினேழு தீர்மானங்கள் சமூக சீர்திருத்தத்தை முன்னெடுத்து செல்வதாகவும், சமூக சீர்திருத்தமானது எந்த வகையிலே முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும், அந்த சமூக சீர்திருத்தம் வேண்டுமென்றால் சாதி ஒழிய வேண்டும், மதம் ஒழிய வேண்டும். இந்த சாதி மதம் ஆகியவை ஒழிந்தால் மட்டுமே சமுதாயத்திலே மறுமலர்ச்சி ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், அறிவு வளர்ச்சி ஏற்படும் என்கின்ற வகையிலே தந்தை பெரியார் அவர்கள் அந்த கருத்தினை வலியுறுத்தி இடைவிடாமல் தன்னுடைய கடைசி காலம் வரை அவர் இந்த கருத்தினை மிக வலுவாக எடுத்துச் செல்கின்றார். நான் தந்தை பெரியார் அவர்களுடைய பேச்சினை கேட்டதில்லை. அறிஞர் அண்ணாவின் பேச்சை நான் மூன்று முறை கேட்டிருக்கின்றேன். தந்தை பெரியார் அவர்களை அவர் கடைசி கட்டமாக அவர் மறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நான்கு. நான் இளங்கலை படித்துக் கொண்டிருக்கின்ற போது அப்போது அவர் நெல்லை மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் வருகின்றார். எந்த நிலையில் என்றால் அவருக்கு மூத்திரப்பை கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த நிலையிலும் தள்ளாத வயதிலும் தன்னுடைய உடல்நிலையையும் கருதாமல் இந்த சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும், இந்த சமுதாய மக்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய உடல் பொருள் ஆவி என்று சொல்வார்களே, அந்த வகையில் தன்னையே உருக்கிக் கொண்டு, தன்னையே அவர் துன்புறுத்தி கொண்டு, தன்னுடைய பொருளையும் எல்லா செல்வங்களை கூட அவர் உதறித்தள்ளி தமிழ் மக்கள் வாழ வேண்டும், தமிழ் இனம் வாழ வேண்டும் என்பதற்காக அவர் போராடினார், உழைத்தார், வெற்றி பெற்றார். அந்த தந்தை பெரியார் அவர்கள் எந்த காரணத்திற்காக இந்த சுயமரியாதை இயக்கத்தை முன்னெடுத்து சென்றாரோ அந்த சுயமரியாதை இயக்கத்தின் காரணமாகவே இன்று வரை இந்த தமிழ் சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்கின்றது. சாலை இளந்திரையனார் அவர்கள் சொல்லுவார், ஏன் கழுதை மாதிரி உழைக்க கூடாது என்றால், கழுதை முன்னே பார்த்து கொண்டே பின்னே உதைக்கும். உதைப்பட்டவர் உதைக்கப்படுபவர் மீது அது பட்டாலும் படும், படாமலும் போகும். ஏன் காளை மாதிரி முட்டி தள்ளக்கூடாது என்றால், காளையானது குனிந்து கொண்டே முட்டும். கூரிய கொம்புகளை கொண்டதாய் இருந்தாலும் அதனுடைய குத்து எதிர் எதிர் நிற்கிற எதிரே நிற்பவர் மீது பட்டாலும் படும், படாமலும் போகும். ஆனால் வேழம் போன்று ஏன் உழைக்க வேண்டும், முன்னேறி செல்ல வேண்டும் என்றால், வேழமானது முன்னே வருபவரை சுற்றி வளைத்து ஒரு தூக்கு தூக்கி போட்டு மிதிக்கும், மிதித்து ஆளையும் கொல்லும். ஆகவே வேழம் போன்று நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். தந்தை பெரியார் அவர்கள் ஒரு வேழம் போன்று வாழ்ந்தவர். யானை போன்று அவர் இருந்தார். அவருடைய அவர் பெரிய ஆலமரம் என்று சொல்லலாம். தமிழ் மக்கள், தமிழ் இனம் இன்று இளைப்பாறிக் கொண்டிருக்கிறது என்றால் தந்தை பெரியார் அவர்களுடைய நிழலில் தான் நாம் உட்கா நிழல் இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றோம் என்கிற கருத்தை சொல்லி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலே நிகழ் நடந்த சுயமரியாதை மாநாட்டில் நிகழ் இயற்றப்பட்ட பதினெட்டு தீர்மானங்களுள் முதல் தீர்மானம் சைமன் கமிஷனை ஆதரிப்பது என்ற தீர்மானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆகிய இரண்டு ஆண்டுகளில் பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியர்களை அரசியலமைப்பில் படிப்படியாக நுழைப்பதற்காக சில சீர்திருத்தங்களை கொண்டு வருகின்றார்கள். அதிலே அதன் அதன் தொடர்ச்சியாக சைமன் குழுவை அனுப்புகிறார்கள். இந்த சைமன் குழுவை காங்கிரஸ் இயக்கம் அப்போது ஆதரிக்கவில்லை. சைமன் குழுவை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. தந்தை பெரியார் அவர்கள் இந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டிலே முதல் தீர்மானமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் முதல் தீர்மானமாக சைமன் கமிஷனை நாம் வரவேற்க வேண்டும் என்கிற தீர்மானம் சொல்ல நிறைவேற்றப்படுகின்றது. ஏனென்றால் காங்கிரஸ் என்ன சொல்லுகின்றது என்றால், இந்தியர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, ஆகவே நாம் அதனை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். தந்தை பெரியார் இந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டிலே என்ன சொல்கின்றார்கள் என்றால், இந்த குழுவில் சைமன் குழுவில் குழுவை நாம் வரவேற்க வேண்டும், சமுதாய அதிலே எந்த ஒரு இந்தியருக்கும் இடமில்லை என்று சொல்லுகின்றார்கள். எந்த இந்தியன் ஒருவனை நாம் நுழைத்தாலும் அவன் பார்ப்பானாக இருப்பான். ஆகவே அத்தகைய எந்த இந்தியர் நுழையாவிட்டாலும் எங்களுடைய சுயமரியாதை கருத்துக்களை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக சைமன் குழுவை நாம் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்கின்ற முதல் தீர்மானம். இரண்டாவது நேரு திட்டம். நேரு திட்டத்தை எதிர்க்கின்ற ஒரு தீர்மானம். இரண்டால் நேரு திட்டம் என்று சொல்லுகின்ற போது ஜவஹர்லால் நேரு அல்ல, மோதிலால் நேரு அவருடைய தந்தை, அவரை மூத்த நேரு என்று சொல்வார்கள், இவரை இளைய நேரு என்று சொல்வார்கள். ஆகவே அந்த மோதிலால் நேரு அவர்கள் சொல்லுகின்ற அந்த நேரு திட்டத்தை அவர்கள் எதிர்க்கின்றார்கள். ஏனென்றால் நேரு திட்டத்தை பொறுத்த அளவில் நேரு கமிட்டி திட்டத்தில் என்ன சொல்கின்றார்கள் என்றால், சமூக மதத்துறைகளிலே மாத்திரம் சீர்திருத்தம் செய்யும் வேலையை மேற்கொண்டிருந்தாலும் நேரு கமிட்டி அறிக்கையானது நமது இயக்கத்தின் அடிப்படையான கொள்கைகளுக்கு விரோதமாயிருக்கிறபடியால், அதாவது எந்த காரணத்தை கொண்டும் சீர்திருத்தத்துக்கு எதிராகவும் சாதிய அமைப்பு முறைகளுக்கு உடன்பட்டும் காங்கிரஸ் இயக்கம் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் அந்த காங்கிரசினுடைய நேரு கமிட்டி திட்டத்தை நாம் எதிர்க்கிறோம் என்று சொல்லுகின்ற நிலையிலே விரோதமாயிருக்கிறபடியினால் அதனை கண்டிப்பதுடன் இந்தியாவின் வருங்காலத்து அரசியல் திட்ட அமைப்பில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்ற கொள்கையை வலியுறுத்துகிறது என்கின்ற முறையிலே இரண்டாவது நேரு கமிட்டி திட்டத்துக்கு எதிர்ப்பாக செய்கின்ற தீர்மானம் ஏற்றப்படுகின்றது. அடுத்து மூன்றாவதாக சாதி பேதங்களை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் எந்த காரணத்தை கொண்டும் அவர்களுக்குள்ளே உயர்வு தாழ்வு கற்பிக்கின்ற ஒரு நிலையை மேற்கொள்ளக் கூடாது என்கின்ற நிலையில் மதம் வேதம் இவற்றை ஒழித்தால் மட்டுமே சாதி ஒழியும் என்கின்ற கருத்தினை வலியுறுத்தி அந்த தீர்மானம் சாதி மத பேத இல்லாத ஒரு சமுதாயம் அமைய வேண்டும் என்றும் வர்ணாசிரமம் என்று சொல்கின்ற நால்வருண கோட்பாட்டை முற்றிலுமாக இந்த சுயமரியாதை இயக்க மாநாடு கண்டிக்கிறது என்றும் மனித நாகரிகத்திற்கும் தேச முன்னேற்றத்திற்கும் எந்த வகையில் இந்த சாதி அமைப்பு உதவாது, ஆகவே பொது ஸ்தாபனங்களை தட்டு தடங்கள் இன்றி குடிநீர் எடுப்பதற்கும் குளிப்பதற்கும் கோவிலுக்குள் செல்வதற்கும் அத்தனை மக்களுக்கும் உரிமை உண்டு, தாழ்த்தப்பட்டவர்களை கோவிலுக்குள்ளே அனுமதிக்க வேண்டும் என்கின்ற கருத்தினை வலியுறுத்தியும் இவைகள் நிறைவேற செய்யப்படுவதற்கு இவைகள் நிறைவேற வேண்டும் என்றால் தீவிரமான பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்கின்ற முறையிலே மூன்றாவது தீர்மானத்தை வடிவமைக்கின்றது. அடுத்து ஜாதி பட்டம் அடையாளம் இவற்றை தூக்கி எறிவது. யாருமே சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்தவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் அவர்கள் பெயருக்கு பின்னால் மதம், சாதி ஆகியவற்றை தாங்கி நிற்கின்ற அடையாளங்களை கண்டிப்பாக உதறி தள்ள வேண்டும், தூக்கி எறிய வேண்டும். அத்தகைய அடையாளங்கள் யாரிடமும் தோன்றக்கூடாது என்று சொல்லி அது ஒரு தீர்மானம். அடுத்ததாக ஐந்தாவது தீர்மானமாக எடுத்து சொல்லுகின்ற போது கோவில் மடம், கோவில்களுக்கும் மடங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற சொத்துக்களை இருந்து பெறப்படுகின்ற வருமானத்தை கல்விக்காக செலவழிக்க வேண்டும். வேத பாடசாலைக்கு இப்போது செலவழிக்கின்றார்கள். இதனை கைத்தொழில், வியாபாரம், ஆராய்ச்சி முதலிய பணிகளுக்காக செலவழிக்க வேண்டும் என்றும், கடவுளின் பெயரால் அல்லது கோவில்களின் பெயரால் எந்த ஒரு பைசாவும் யா கோவிலுக்கு தரகனாக இருக்கின்ற பூசாரிக்கு செலவழிக்கப்படக்கூடாது என்கின்ற கருத்தையும், கோவில் உற்சவங்கள் கொண்டாடுகின்ற போது அந்த பணம் செலவழிக்கப்படுவதற்கு மாறாக அறிவு வளர்ச்சி, ஆரோக்கிய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி இவற்றை அடிப்படையாக கொண்டு அந்த பணம் செலவழிக்கப்பட வேண்டும் என்றும் அடுத்த தீர்மானம் சொல்கின்றது. அதற்கு இடையிலே கல்யாணம், சடங்கு போன்ற தமிழர்கள் நடத்துகின்ற திருமணம் மற்றும் பிற சடங்குகளில் எந்த காரணத்தை கொண்டோம் மத மத வேத கலப்பு இல்லாமல், அவற்றின் தொடர்பு இல்லாமல், அவற்றை ஏற்காமல், அவற்றை முற்றிலும் புறக்கணித்து மக்கள் எந்த காரணத்தை கொண்டும் மத சடங்குகளுக்கு இடமளிக்காத வகையில் இந்த கல்யாணத்தையும் பிற சடங்குகளையும் நிகழ்த்த வேண்டும் என்றும், அடுத்ததாக கல்வி ஆறாவது தீர்மானமாக கல்வியை பொறுத்த அளவிலே கல்வி நிலையங்களில் தாய்மொழி கண்டிப்பாக அரசு செலவில் போதிக்கப்பட வேண்டும். அதே வேளையில் இரண்டாவதாக பொது மொழியாக அரசின் அலுவல் மொழியை பயன்படுத்திக் கொள்ளலாம், அதற்கு பயன்படுத்தலாம். வேறு எந்த காரணத்தை கொண்டும் பொது நிதியை கல்விக்காக பயன்படுத்தக்கூடாது. அதே போன்று பள்ளிக்கு செல்லுகின்ற சிறுவர் சிறுமிகளுக்கு கட்டாய கல்வி வேண்டும், அதுவும் இந்த அரசு செலவில் செய்யப்பட வேண்டும். அடுத்த உயர்தர கல்விக்கு பொது நிதிகளை எந்த காரணத்தை கொண்டு செலவழிக்க கூடாது. அப்படி செலவழிக்கப்பட வேண்டிய அவசியம் இருந்தால், இது ஒரு மிகப்பெரிய முக்கியமான கருத்து, அப்படி செலவழிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை வேண்டுமென்றால் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அடிப்படையில் அவற்றை செலவழிக்க வேண்டும் என்று சொல்வதோடு, மற்ற வகுப்பு பிள்ளைகளுக்கு சமமாக கல்வி அறிவு பெறும் வரை, கல்வியில் அவர்கள் உயர்ந்த நிலைக்கு வரும் வரை தீண்ட தகாதவர்கள் என்று சொல்லப்படுகின்ற தாழ்த்தப்பட்டவர்களுடைய பிள்ளைகளுக்கு பள்ளி கூடங்களிலும் கல்வி நிலையங்களிலும் புத்தகம், உண்டி, உடை ஆகியவை இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என்றும் அந்த ஏழாவது தீர்மானம் சொல்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக பார்ப்பனர் அல்லாத இளைஞர் சங்கம் அது குறித்து சொல்லுகின்ற போது, இனிமேல் சர்க்கார் நிலங்களை ஏழைகளுக்கு வழங்குகின்ற போது பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பார்ப்பனர்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் சலுகை காட்டக்கூடாது. தீண்டாதார் என்று சொல்லப்படுகின்றவர்களுக்கு அரசில் காலியாகும் பதவிகளில் அவர்களை அவர்களை கொண்டு நிரப்ப வேண்டும். அதுபோன்று மற்ற வகுப்பை சார்ந்த சிறுவர் சிறுமிகளுடைய அவர்களும் கல்வி நிலையில் முன்னேறுவதற்காக அவர்களுக்கும் உணவு, உடை, புத்தகம் ஆகியவற்றை இலவசமாக வழங்க வேண்டும் என்று எட்டாவது தீர்மானமும், ஒன்பதாவது தீர்மானத்தில் மூட பழக்க வழக்கங்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி எல்லா வகையான மூட பழக்க வழக்கங்களையும் ஒழிக்க வேண்டும், அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று ஒன்பதாவது தீர்மானத்தை சொல்லி, பத்தாவது தீர்மானத்தில் பெண்களுக்கு சமத்துவம் கொடுக்கப்பட வேண்டும், பெண்கள் சம சம உரிமை பெற வேண்டும் என்பதற்காக பெண்களை ஆண்களைப் போலவே சமமாக நடத்தி அவர்களுக்கு சொத்துரிமை வழங்க வேண்டும். பெண்களும் ஆண்களைப் போலவே எந்த தொழிலையும் மேற்கொண்டு நடத்தி வருவதற்கு அவர்களுக்கு சகல உரிமையும் வாய்ப்பும் வழங்கப்பட வேண்டும். பள்ளிக்கூட கற்பி கல்வி கற்பிக்கின்ற வேலையில் பெண்கள் அதிகமாக நிரப்பப்படுவதற்கு தக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பத்தாவது தீர்மானமும், பதினோராவது தீர்மானத்தில் நாடகம், சினிமா ஆகியவை எந்த காரணத்தை கொண்டோ சமூக சமூக ஒற்றுமையை குலைக்கின்ற வகையிலும் மூட பழக்க வழக்கங்களை திணிக்கின்ற முறையிலும் எடுக்கப்படக்கூடாது என்று அது ஒரு வேண்டுகோளாக அந்த தீர்மானத்தையும், பனிரெண்டாவது தீர்மானத்தை சிற்றுண்டி சாலைகளில் எந்த காரணத்தை கொண்டும் சாதி வித்தியாசம் பார்க்கக்கூடாது, சாதி பெயரை கொண்டு எந்த விதமான உணவு நிலையங்களோ சிற்றுண்டி அமைப்புகளோ இருந்தால் அவற்றுக்கு மிகுந்த வரி விதிக்க வேண்டும் அரசு சார்பில் என்று சொல்லி, அத்தகைய எந்த விதமான சிற்றுண்டி சாலைகளிலும் சாதி பெயர்களை கொண்ட அமைப்பு அறிவிப்பு பலகைகள் இருக்கக்கூடாது என்றும், ரயில்வே நடத்துகின்ற சிற்றுண்டிகளில் சாலைகளில் கூட அதற்கு ஏற்றவாறு ஜாதி, மதம், வகுப்பு, நிறம் முதலியவற்றை பொறுத்து எவ்வகையிலும் வேற்றுமையாக பயணிகளை பாரபட்சம் காட்டி ஒதுக்குகின்ற முறையை வெறுக்கவே தள்ளி ஒதுக்க வேண்டும் என்றும், அடுத்ததாக பதிமூன்றாம் தீர்மானத்தில் சித்த வைத்தியத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்கின்ற முறையிலே சித்த வைத்தியத்தை முன்னெடுத்து செல்வதற்கும் அதனை வளர்ப்பதற்கும் ஆராய்ச்சி போன்ற நிலைகளை செய்வதற்கும் அரசு மிக முக்கியமான கவனம் செலுத்த வேண்டும் என்றும், பதினான்காவது தீர்மானமாக தொழிலாளர் தொழிலாளர்களை குறித்து ரயில்வே தொழிலாளர் அப்போது வேலை நிறுத்தம் செய்திருக்கின்றார்கள். அந்த வேலை நிறுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டும், அவர்களை மீண்டும் பணியமர்த்த வேண்டும் என்கின்ற முறை முறையிலே சொல்லி, அடுத்ததாக பதினைந்தாவது தீர்மானத்தில் தேக அப்பியாசம், அதாவது உடற்பயிற்சி செய்ய வேண்டும், உடற்பயிற்சிக்குரிய சாதனங்களை இளைஞர்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை நிறைவேற்றி, அடுத்ததாக பதினாறாவது தீர்மானமாக சுயமரியாதை பிரச்சாரம், சுயமரியாதை இயக்கத்தை குறித்து, சுயமரியாதை கொள்கைகளை குறித்து மிக வலுவாக பிரச்சாரம் செய்ய வேண்டும். அந்த பிரச்சாரத்திற்கு இளைஞர் அமைப்பு ஒன்றை உருவாக்க வேண்டும். அதற்கான நிதிகளை திரட்டுவதற்கும் நாம் நாம் முன்ன முன் முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அந்த மாநாட்டிலே மூவாயிரம் ரூபாய் அப்போது நிதியாக வழங்கப்படுகிறது. அடுத்து பதினேழாவது தீர்மானம் பெரியாருக்கு பாராட்டு. சமூக முன்னேற்றத்திற்கும் சமூக விடுதலைக்கும் சுயமரியாதை இயக்க கர்த்தாவாகிய திரு ஈவேரா பெரியார் அவர்கள் ஆற்றியுள்ள பெரும்பணிக்கு நன்றி பாராட்டுவதுடன் அவர்கள் இவ்விஷயத்தில் தலைமை வகித்து நடத்துவதில் அவர்கள் பால் தங்களுக்கு பூரண நம்பிக்கை உண்டு என்று இம்மாநாடு தீர்மானிக்கிறது என்று பதினேழாவது தீர்மானத்தையும், இறுதியாக பதினெட்டாவது தீர்மானமாக மத விஷயங்களில் அரசாங்கம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றால் எந்த காரணத்தை கொண்டும் அரசாங்கத்தார் மதம் தொடர்பான காரியங்களில் ஈடுபடக்கூடாது, நடுநிலைமை வகிக்க வேண்டும், பெரும்பான்மையான சமூக சமய உரிமை பாதிக்கப்படுவதற்கு எந்த காரணத்தை கொண்டும் இடம் கொடுக்க கூடாது என்று சொல்லி இந்த மாநாட்டிலே மத வேறுபாடுகளை களைய வேண்டும், அரசு எந்த காரணத்தை கொண்டோ மத வேறுபாடுகளுக்கு ஊக்கம் தரக்கூடாது என்கின்ற முறையிலே இந்த பதினெட்டு தீர்மானங்களை நிறைவேற்றி மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய இந்த மாநாடு சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.